ஹலோ காய்ஸ், நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா பாதாம் பன்னீர் தான். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவைன்னா பன்னீர், அப்புறம் வந்து மிளகாத்தூள், அப்புறம் வெங்காயம், அப்புறம் இஞ்சி, அப்புறம் தயிர், அப்புறம் வந்து இது
சீரகத்தூள்,
சீரகத்தூள், அப்புறம் இது முந்திரி, அப்புறம் வந்து இது வந்து தேங்காய் தூள், இது வந்து பாதாம், அப்புறம் வந்து இது நெய், அப்புறம் வந்து இது வந்து கசகசா, அப்புறம் வந்து உப்பு, அப்புறம் க்ரீமு.
பாதாம்.
அவ்வளோதான் கைஸ் இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம். எங்கள் பாட்டியும் அம்மா தான் செய்கிறாங்க. வாங்க செய்யலாம். இப்போ பாருங்க, நம்ம வந்து நெய்யை இந்த சட்டியில் போட்டாச்சு. அடுத்து நல்லா வந்து பாதாமாக வறுத்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெயும் நாம் வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தையும் இஞ்சியையும் போட்டுக்கலாம். இப்போ உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கலாம். அரை அரைச்ச முந்திரியும் கசகசாவையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். தயிர் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட்டாடு
மிளகாத்தூளையும் நாம போட்டுக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
க்ரீம் அடுத்து கரம் மசாலாவை போட்டுக்கலாம். க்ரீம் மாவு. இப்போ நாம் வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றிக்கலாம். இந்த க்ரீமை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம பன்னீரை போட்டுக்கலாம். இப்போ பன்னீர் போட்டாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து நம்ம பாதாம் ஆட் பண்ணிக்கலாம். மெத்தி மட்டும் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம போட்டு அப்புறம் சப்பாத்தி சுட இதையும் சுட சுட சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.